வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? தமிழகத்தில் வேளாண்மை என்ற 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற 1 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு நாம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோல எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் சேர்த்து பார்க்கலாம், சரியா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. பயிர் செய்யப்படும் பரப்பளவில் பாசன வசதி பெற்ற நிலத்தின் பரப்பளவு. சரியான விடை 57%. 2. இவற்றுள் உணவல்லாத பயிர் எது? கம்பு, கேழ்வரகு, சோளம், தென்னை கொடுத்திருக்காங்க. இதில் உணவல்லாத பயிர் அப்படிங்கிறது தென்னை. தென்னையும் உணவு பயிர் தானேன்னு நீங்க நினைக்கலாம். தென்னையும் உணவு பயிர் தான், ஆனால் அது பணப்பயிர் வகையை சாரும். பொதுவா உணவு பயிர்னா என்னன்னா, ஒரு உற்பத்தியாளன் தன்னுடைய தேவைக்காகவும், அதாவது தன்னுடைய குடும்ப தேவைக்காகவும், தான் வைத்திருக்கிற கால்நடைகளின் தேவைக்காகவும் எந்தெந்த பயிரெல்லாம் பயிர் வைப்பாரோ அதற்கு பெயர் உணவு பயிர். உணவல்லாத பயிர், அதாவது பணப்பயிர்னா என்னன்னா, எந்தெந்த பயிரெல்லாம் பயிர் செய்து அதை விற்பனை செய்து அதிகப்படியான லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பயிரையெல்லாம் பணப்பயிர்னு சொல்லுவோம், அல்லது உணவல்லாத பயிர்னு சொல்லுவோம். இங்க தரப்பட்டிருக்கிறதுல தென்னை என்பது உணவல்லாத பயிர், அதாவது பணப்பயிர், சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி. 2014-15 ஆண்டில் நெல் உற்பத்தி திறன். சரியான விடை 4429 கிலோகிராம். 4. தமிழகத்தின் வேளாண் உற்பத்தி திறன் மற்றும் உணவு உற்பத்தி ஆகிய இரண்டுமே சரியான விடை அதிகரித்துள்ளது. எது எது அதிகரிச்சிருக்குன்னா, வேளாண் உற்பத்தி திறனும் அதிகரிச்சிருக்கு, உணவு உற்பத்தியும் அதிகரிச்சிருக்கு, சரியா? 5. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. தமிழக மக்களில் பெரும்பான்மையினர் டேஷ் தொழிலையே சார்ந்திருக்கின்றனர். விடை வேளாண் தொழிலையே சார்ந்திருக்கின்றனர். இந்த விடை எப்ப வரைக்கும் பொருந்தும்னா, சுதந்திரம் பெற்று 40 ஆண்டு காலம் வரை தமிழக மக்கள் பெரும்பான்மையானோர் வேளாண் தொழிலையே சார்ந்திருக்கின்றனர். இந்த அர்த்தத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், சரியா? ஏன்னா இப்போதைய நிலவரப்படி வெவ்வேறு தொழிலுக்கு மாறிட்டாங்க. அடுத்தது 2. தமிழகத்துக்கு பெரும் நீராதாரமாக இருப்பது டேஷ் பருவமழையாகும்.
விடை, தமிழகத்திற்கு பெரும் நீர் ஆதாரமாக இருப்பது வடகிழக்கு பருவமழையாகும். 3. தமிழகத்தின் மொத்த புவியியல் பரப்பு டேஷ் ஹெக்டேர்களாகும். விடை, தமிழகத்தின் மொத்த புவியியல் பரப்பு 1,30,33,000 ஹெக்டேர்கள் ஆகும். அடுத்தது பொறுத்துக. உணவல்லாத பயிர்கள் இவைகளை தேங்காய் கொண்டைக்கடலையோடு பொருத்தலாம். ஆக்சுவலா கொண்டைக்கடலை பருப்பு வகைகள்ல வந்திருக்கணும், தேங்காயோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது பருப்பு வகைகள் இவைகளை உளுந்து, துவரை, பாசிப்பயிரோடு பொருத்தலாம். வடகிழக்கு பருவமழை இதனை அக்டோபர் டு டிசம்பரோடு பொருத்தலாம். குறு விவசாயிகள் இவர்களை 1 ஹெக்டேருக்கும் குறைவான பரப்பில் சாகுபடி செய்வோரோடு பொருத்தலாம். 2015 விவசாயிகளின் எண்ணிக்கை இதனை 79,038,000 பேரோடு பொருத்தலாம். அடுத்தது குறுகிய வினாக்களுக்கு விடையளி. 1. உணவுப் பயிர்களுக்கு 2 எடுத்துக்காட்டுகளும் உணவல்லாத பயிர்களுக்கு 2 எடுத்துக்காட்டுகளும் எழுதுக. இதற்கான விடை எங்க இருக்குன்னா 329வது பக்கத்துல, அதாவது மீள் பார்வை இருக்கு இல்லையா, மீள் பார்வையில கடைசி பாயிண்ட்டுக்கு மேல பாருங்க. தமிழகத்தின் முக்கிய உணவுப் பயிர்கள் நெல், சோளம், கம்பு, கேழ்வரகு. உணவல்லாத பயிர்களில் தென்னை முதலிடம் வகிக்கிறது. இப்படி இருக்கா? இதை எடுத்து எழுதிக்கலாம். ஆனா அவங்க உணவல்லாத பயிருக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தென்னை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆனா கேட்கப்பட்டிருக்கிறது 2 கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வரிசைப்படுத்தி எழுதணும் அப்படின்னா இந்த விடையை பாருங்க. எப்படி எழுதலாம்? உணவு பயிர்கள்னு டைட்டில் போட்டுக்கோங்க. நெல், கம்பு, சோளம், கேழ்வரகு இதெல்லாம் உணவு பயிர்கள். உணவல்லாத பயிர்கள்னு ஒரு டைட்டில போட்டுக்கோங்க. தென்னை, பருத்தி, கரும்பு, புகையிலை, ஏலக்காய், காப்பி இது எல்லாமே உணவல்லாத பயிர்கள். சரியா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, பயிர்கள் பயிரிடப்படும் பரப்பளவு மாறுவதற்கான காரணிகள் யாவை? 327வது பக்கத்துக்கு வாங்க. இங்க கடைசியில, அதாவது பக்கத்தின் கடைசியில உங்களுக்கு தெரியுமா இருக்கு இல்லையா, அதுக்கு மேல் பத்தி பாருங்க. அந்த 3 வரிகளை தான் எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? மழைப்பொழிவு, நீரிருப்பு, காலநிலை, சந்தை விலை போன்ற பல காரணிகளின் விளைவாக பயிர்கள் பயிரிடப்படும் பரப்பளவு ஆண்டுக்கு ஆண்டு மாறும். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, நிலத்தடி நீரின் அளவையும் தன்மையையும் யாரால் கண்காணிக்கப்படுகிறதுன்னு கொடுத்திருக்காங்க. கேள்வியை சரியான முறையில எழுதுங்க. எப்படின்னா, நிலத்தடி நீரின் அளவையும் தன்மையையும் கண்காணிப்பது யார், இந்த மாதிரி கேள்வியை மாத்திக்கோங்க. 327வது பக்கத்துல ஒரு 3 வரி இருக்கு பாருங்க. நிலத்தடி நீரின் அளவையும் தன்மையையும் மத்திய நிலத்தடி நீர் வாரியம் தொடர்ந்து கண்காணிக்கிறது. இதுதான் விடை. ஆக இதற்கான விடை எதுன்னா மத்திய நிலத்தடி நீர் வாரியம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரியா? அடுத்தது நான்காவது கேள்வி, பயிர்களின் விளைச்சல் எதனை சார்ந்து இருக்கிறது? 328வது பக்கத்துல உற்பத்தி திறன் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? 4.6 உற்பத்தி திறன் இருக்கு இல்லையா? அதுக்கு கீழே ஒரு 2 வரி இருக்கு பாருங்க, அதுதான் இதற்கான விடை. என்ன தரப்பட்டிருக்கு? பயிர்களின் விளைச்சல் பயிரிடப்படும் பரப்பளவு மட்டுமன்றி பயிர்களின் உற்பத்தி திறனையும் சார்ந்து இருக்கிறது. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சிறு மற்றும் குறு விவசாயிகளை வேறுபடுத்துக. இதற்கான விடையை நான் கொடுக்குறேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. வேறுபடுத்துகன்னு சொல்லியிருக்காங்க, அதனால ஒரு பக்கத்துல சிறு விவசாயிகள்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல குறு விவசாயிகள்னு எழுதிக்கோங்க. இப்போ சிறு விவசாயிகளுக்கு கீழே இந்த பாயிண்ட் எழுதலாம். என்ன எழுதலாம்? 1 முதல் 2 ஹெக்டேர் நிலப்பரப்பில் விவசாயம் செய்வோர் சிறு விவசாயிகள் என அழைக்கப்படுகின்றனர். இப்போ நேரா குறு விவசாயிகளுக்கு வாங்க. 1 ஹெக்டேருக்கும் குறைவான நிலப்பரப்பில் விவசாயம் செய்வோர் குறு விவசாயிகள் என அழைக்கப்படுகின்றனர். இப்ப இந்த பக்கம் வாங்க. மொத்த விவசாயிகளின் எண்ணிக்கையில் சிறு விவசாயிகள் 14% பேர் உள்ளனர். இந்த பக்கம் வாங்க. மொத்த விவசாயிகளின் எண்ணிக்கையில் குறு விவசாயிகள் 78% பேர் உள்ளனர். கடைசி பாயிண்ட், மொத்த நிலப்பரப்பில் 26% நிலப்பரப்பை சிறு விவசாயிகள் விவசாயம் செய்கின்றனர். குறு விவசாயிகள் பக்கம் வாங்க. மொத்த நிலப்பரப்பில் 36% நிலப்பரப்பை குறு விவசாயிகள் விவசாயம் செய்கின்றனர். இப்படி எழுதுங்க. அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி, தமிழகத்தின் நீராதாரம் பற்றி சிறு குறிப்பு வரைக. 326வது பக்கத்துக்கு வாங்க. இங்க 4.3 வேளாண்மைக்கான நீராதாரங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? தமிழகத்தில் வற்றாத நதிகள் இல்லை இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அங்க இருந்து எழுதணும். அங்க நோட் பண்ணிக்கோங்க. அந்த பத்தியை முழுசா எழுதுங்க. அடுத்த பத்தி இருக்கு இல்லையா? தமிழகத்திற்கு பெரும் நீராதாரமாக இருப்பது வடகிழக்கு பருவமழையாகும்னு இருக்கு இல்லையா? அந்த பத்தியையும் முழுசா எழுதணும். இந்த ரெண்டு பத்தியும் எழுதுனீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை தயார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வேளாண்மைக்கு நிலத்தடி நீரை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? நிலத்தடி நீரை விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுனால என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது தான் கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி. 327வது பக்கத்துல கடைசி பத்தி இருக்கு பாத்தீங்களா? கீழே பாத்தீங்கன்னா தமிழக வேளாண்மை பெருமளவிற்கு நிலத்தடி நீரையே நம்பி இருக்கிறது இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்திய முழுசா எழுதுங்க. அல்லது பாசனத்திற்கு உதவாத நீராக மாறவும் வாய்ப்புண்டு இருக்கு இல்லையா? அது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கு அடுத்ததும் எழுதுங்க. இப்ப பார்த்தோம் இல்லையா, நிலத்தடி நீரின் அளவையும் தன்மையையும் மத்திய நிலத்தடி நீர் வாரியம் தொடர்ந்து கண்காணிக்கிறது, இதையும் எழுதலாம். அதுக்கப்புறம் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால் அந்த மாதிரி கொடுத்து 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது மூன்றாவதா எந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க?
வளம் குன்றா வேளாண்மைக்கு இது மிகவும் தேவையாகும் இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் இதற்கான விடையை நீங்க எழுதலாம். அதாவது விரிவான விடையளி இரண்டாவது கேள்விக்கு எழுதலாம். சரியா? அடுத்த கேள்வி மூன்றாவது கேள்வி, வேளாண் நீராதாரம் பற்றி ஆய்வு செய்க. 326வது பக்கத்துக்கு வாங்க. இப்ப இந்த கேள்விக்கான விடை எப்படின்னா, முதல் கேள்விக்கு நாம் எழுதணும் இல்லையா, விரிவான விடையளியில முதல் கேள்விக்கான விடை எழுதணும் இல்லையா, அதை எழுதணும். அதுக்கப்புறம் இப்ப இரண்டாவது கேள்விக்கான விடை எழுதணும் இல்லையா, அதையும் எழுதணும். ரெண்டையும் சேர்த்து எழுதினோம்னா மூன்றாவது கேள்விக்கான விடை தயார். அதாவது எங்கிருந்து எழுதணும்னா 326வது பக்கத்துல தமிழகத்தில் வற்றாத நதிகள் இல்லை இருக்கு இல்லையா, அந்த பத்தி எழுதணும். அதுக்கு அடுத்த பத்தி தமிழகத்துக்கு பெரும் நீராதாரமாக இருப்பது, அந்த பத்தியை எழுதணும். அதோடு கூட அடுத்த பக்கத்துல ஏரிகளில் இருந்து பாசன வசதி பெறும் நிலத்தின் பரப்பளவு தான் மிகவும் குறைவானது, இப்படி ஒரு பத்தி ஆரம்பமாகுது இல்லையா, அதை எழுதணும். மறைநீர்னு கட்டத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நாம விட்டுடலாம். விட்டுட்டு கீழே வந்தோம்னா ரெண்டாவது கேள்விக்கு எழுதணும் இல்லையா, தமிழக வேளாண்மை பெரும் அளவிற்கு நிலத்தடி நீரையே நம்பி இருக்கிறது, இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தியை எழுதணும். அதுக்கப்புறமா நிலத்தடி நீரின் அளவையும் தன்மையும் மத்திய நிலத்தடி நீர் வாரியம் தொடர்ந்து கண்காணிக்கிறது, அந்த குட்டி பத்தியை எழுதணும். அப்புறமா 3 பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த 3 பாயிண்ட்டையும் சேர்த்து எழுதணும். அதாவது கடைசி பாயிண்ட் என்ன, வளம் குன்றா வேளாண்மைக்கு இது மிகவும் தேவையாகும், இதையும் எழுதணும். சரியா? விரிவான விடையளியில முதல் கேள்விக்கான விடை, இரண்டாம் கேள்விக்கான விடை ரெண்டையும் சேர்த்து எழுதணும்னா மூன்றாம் கேள்விக்கான விடை கிடைத்துவிடும். நடுவுல அந்த ஒரே ஒரு பேராகிராஃப் எக்ஸ்ட்ரா இருக்கு. மற்றபடி அந்த 2 கொஸ்டினையும் படிச்சீங்கன்னா நீங்க 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதிடலாம். மாணவர்களே, இன்று நாம் தமிழகத்தில் வேளாண்மை என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.